வாவ், சூப்பராக இருக்கே. நல்லா வந்து ஷைனிங்காக இருக்குது, சேலே ஷைனிங்காக இருக்கும். இந்த மாதிரி சிக்ஸ் ஃபார்ட்டி கலர் ஸ்டோன்ஸ்க்காக தான் இவங்க வந்து டார்க் கலரில் செட் பண்ணியிருக்காங்க. அடுத்து வர்ற சேலை அந்த பேரை கேட்டாலே அதிருது. வேட்டையன், வேட்டையன் சேலைகள் சூப்பராக இருக்குது. Colour green, pink, brown, chocolate, so இந்த மாதிரி கலர்ஸாக இருக்குது. சூப்பராக இருக்குது இதெல்லாமே. அடேங்கப்பா, ஃபுல்லாக இருக்குது ஸ்டோனு, சான்ஸ்லெஸ்.
வணக்கம், நாங்கள் ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல் நோபத்கானா ஸ்ட்ரீட்லேருந்து பேசுகிறேன். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக ரம்ஜான் செக்ஷன். இங்கே நிறையா ஒரு ஒரு வெரைட்டி இருக்கும். அந்த பாருங்கள், ரம்ஜான் வெரைட்டி நிறையா வீடியோவில் போட்டிருக்கோம். இப்போ சாம்பிளிங் ஐட்டம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. நிறையா ரம்ஜான் வெரைட்டி நிறையா வந்திருக்கு. அந்த மாதிரி ஃபேன்சி ரகம் பாருங்கள், எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கும் பாருங்கள். லேட்டஸ்ட்டாக நியூ டேஸ்ட் நிறையா வந்திருக்கு. ரம்ஜானுக்கு ஃபுல்லாக வந்து வெரைட்டி நிறையா இறங்கியிருக்கே, வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கடை பார்த்தீங்கன்னா வழக்குத்தூண் நோபத் கானா ஸ்ட்ரீட்டில் இருக்குது, ஏகே அஹமத் சந்தில் இருக்குது.
வழக்குத்தூண் வரணும். வழக்குத்தூண்ல ஒரு பத்து கடை தள்ளி வந்தால் சந்தில் வந்து ஏகேஎம்எஸ் ஷோரூம் சந்து இருக்கு. இதே சந்தில் வந்தால் ஒரு பத்து கடை தள்ளி வந்தால் கார்னர்ல நம்ம கடை இருக்கு, Sri Subhlaxmi Textiles.
அந்த கடை வந்து நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் வந்தால் சரி, இந்த மாடுதாவணி பஸ் ஸ்டாண்டில் வந்தால் சரி, சென்டரில் வந்து வழக்குத்தூண் ஒரு ஏரியா இருக்கும். இந்த ஏரியாவில் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டீங்கன்னா நான் உங்களுக்கு இடம் சொல்லிடுறோம். இல்லை நீங்கள் கீழே ஸ்க்ரீனில் அட்ரஸ் கொடுத்துருக்கோம், இந்த நம்பரில் நீங்கள் வந்துடலாம். நல்லா கரெக்டாக வந்து ஹோல்சேல் ரேட்டு தான் உங்களுக்கு கிடைக்கும், ரீட்டைல் ரேட் இல்லை. நான் வந்து வியாபாரம் வந்து ஒரு மினிமம் மூவாயிரரூவாக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மூவாயிரரூவாக்கு பர்ச்சேஸ் பண்ணி ஆன்லைனில் வந்து நீங்கள் ஐயாயிரரூவாக்கு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி வரும். ஆன்லைன் எடுக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் செட் செட்டாக தான் எடுக்கணும். கடைக்கு வந்தால் நீங்கள் பிடிச்ச பீஸ் வாங்கிடலாம். ஒரு ஃபைவ் தௌசண்ட் த்ரீ தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் ஒரு ஹோல்சேல் கடைக்காக இருந்தால் நீங்கள் எவ்வளோ வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து ரம்ஜான் வெரைட்டி நிறையா இருக்குது. இப்போ நம்ம வந்து ரம்ஜான் கலெக்ஷன், ஹெவி கலெக்ஷன் என்ன இருக்குது, வேலை கம்மி ஹெவி எல்லாமே இப்போது நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். ஒரு ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருங்க. இந்த ரம்ஜான் ஃபுல்லாக வீடியோ போட்டுட்டு வருவோம். ஒரு ஒரு கலெக்ஷன் இருக்கும், வேலை கம்மியில் ஹெவியோட காமிச்சிட்டு வருவோம். நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோவில் பாருங்கள்.
ஸோ முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்?
Fancy item Ramzan,
Ramzan fancy item first Jaya அப்படின்னு சொல்லி ஒரு சேலை.
Ramzan fancy item Jaya. ஆமாம், ஜெயா சேலை ஆறு கலர் மேட்சிங் வருது.
ம் ஓகே, சிக்ஸ் கலர் மேட்சிங்,
ஆமாம், சிக்ஸ் கலர் மேட்சிங். இது கலர் ஆறு கலர் வரும். பன்னெண்டு டிசைன் வரும். இதில்
டிசைன் பன்னெண்டு வரும்.
பன்னெண்டு டிசைன் வரும்.
ஓகே
கலர் கலர் ஸ்டோன் வருது.
ஓகே,
சில்வர் வரும், டைமண்ட் வரும், கலர் கலர் ஸ்டோன் வரும்.
அப்படியா? ஸ்டோன் வந்து இந்த ஜெரோஸ்கி ஸ்டோன், குட்டி குட்டி ஸ்டோனு, எல்லாத்துலேயுமே டபுள் கலர் வருது.
கட்டிங் வருங்க. ஆமாம், ஜொரோஸ்கி ஸ்டோன். ஆமாம், எல்லாமே டபுள் தான்.
இது திருப்பி காட்டுங்க பாப்போம்.
இது பாருங்க ஜி.
ம் ஸோ உடல் ஃபுல்லாக குட்டி குட்டி கல் வரும்.
ஆமாம், ஃபுல்லாக கலர் வரும். ஃபுல்லாக இதை பார்டரில் வரும். ரெண்டு பக்கம் பார்டர் வரும். ஸ்டோன்
ஓகே, அந்த இது கேட்லாக் கேட்லாக் ஒன்று வெளியிடுங்க பாப்போம்.
கேட்லாக் இது இருக்குது.
எவ்வளோ இது ரேட்? எவ்வளவு?
ஐநூற்றி முப்பத்தஞ்சு.
சூப்பர்.
இது ஐநூற்றி முப்பத்தஞ்சு.
ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா.
இது கலர் சாடு வரும் ஃபுல்லாக. இது பாருங்கள், கேட்லாக் மேலே இருக்குது கலர்.
அதில் பிரிண்ட்டில் கொஞ்சம் டார்க்காக தெரியுது, பட் இங்கே கொஞ்சம் வந்து லைட்டாக வரும்.
ஆமாம்,
ஐநூற்றி
ஐநூற்றி முப்பத்தஞ்சு G.
Super. Okay, next zircon.
Zircon Zircon sarees.
Zircon சேலை.
ஆமாம், மெட்டீரியல் இது ஜர்கான்.
ஓகே. ஓஹோ, மெட்டீரியல் வந்து வித்தியாசமாக இருக்குது.
ஆமாம், ஜர்கான் இது
பாருங்கள், மெட்டீரியல் கொஞ்சம் வந்து வித்தியாசமாக இருக்குது பாருங்கள்.
சாஃப்டாக இருக்கு.
சாஃப்டாக இருக்குது. அந்த இது கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, கொஞ்சம் சீத்ரூ மாதிரி இருக்குது. கல் வந்து செம சூப்பராக இருக்குது. ஒயிட் கல் ஃபுல்லாக வந்து ஒயிட் கல்.
ஃபுல் ஒயிட் ஃபுல் கட்டிங் வருங்க.
ஆனால் குட்டி குட்டி கல் தான், எல்லாமே குட்டி குட்டி கல்.
ஆமாம்,
ஆனால் வந்து லைன் லைனாக வந்திருக்கு. ஓகே, ஸோ இது வந்து எட்டு கலர் மேட்சிங் இருக்குது.
எட்டு கலர் மேட்சிங் அறுநூற்றி ஐம்பது ரூபா. Six fifty, அறுநூற்றி ஐம்பது.
six fifty. ஓகே, அடுத்து என்னது?
வேறு கவ்யா.
காவ்யாவா?
ஆமாம்,
இங்கே காவ்யா. ஸோ இதுதான் காவ்யாவா? ஓகே.
சன்ஃப்ளவர் கவ்யா எல்லாம் இருக்கு. மேரி கோல்டு எல்லாம் இருக்கு.
ம், அது இருக்குது. மேரி கோல்டுன்னு ஒன்று இருக்குது.
ஆமாம்,
ஒரு இதில் காவ்யா போட்டிருக்கீங்க, ஒரு இதில் வந்து சன்ஃப்ளவர் போட்டிருக்கீங்க, ஒன்று காயல் அப்படின்னு இருக்குது, இது கயல்னு இருக்குது, இது லாவெண்டர்னு இருக்குது.
சன்ஃப்ளவர்
என்ன ஒவ்வொன்றும் ஒரு பேர் இருக்குது.
நான் சாம்பிள் தான் காட்டுறேன் ஜி.
சாம்பிள் எல்லாமே கிடைக்கும் சார்.
ஆமாம், சாம்பிள் இது ஆறு ஆறு கலர் மேட்சிங் வரும்.
இது ஆறு கலர் மேட்சிங் வரும்.
ஆமாம், ஆறு ஆறு கலர் மேட்சிங் வரும்.
ரேட் எல்லாம் சேமா?
இது ஆமாம், ரேட் சேம் தான் இருக்கு.
என்ன rate?
Seven twenty five.
Seven twenty five.
ஆமாம், செவன் டுவெண்ட்டி ஃபைவ்.
Okay, இது பார்ப்போம் அப்போ.
பாருங்க கேட்லாக்.
ம், வா, கேட்லாக் பார்த்தா அழகாக தான் இருக்குது.
ஆமாம், ஃபேன்சி இது ஜாக்கெட் வரும் உள்ள.
ஜாக் ஜாக்கெட் எங்கே?
இது உள்ள ஒரு ஃபேன்சி ஜாக்கெட்டு. அப்புறம் இதை
ம், ஓப்பன் பண்ணி காட்டு அப்போ.
பாருங்க, இது எம்ப்ராய்டிங் தெரியுமா?
ஓ, அந்த ஷைனிங் இருக்குது.
ஷைனிங் இருக்கேன். இதை பாருங்க.
ஆ, எம்ப்ராய்டரிங் எம்ப்ராய்டரி இது வந்து நூல்.
ஆமாம், நூல் இதை ஃபுல்லாக வரும்
ஓகே, சூப்பராக இருக்குது இந்த சேலை. அது அதாவது ஸ்டோன் கிடையாது இதில்.
பாருங்க. ஆமாம், ஸ்டோன் இதை பாருங்க. இதை ஃபேன்சி ஜாக்கெட் இதை
ஆ, இந்த ஃபேன்சி ஜாக்கெட் இப்படி இருக்குது. ஓகே, ஆனால் இது பிரிண்ட்டு தான் போல்.
நான் பிரிண்ட் இல்லை ஜி, டிசைன் இது பிரிண்ட் இல்லை, டிசைன் இருக்கு ஃபுல்லாக.
ம், டிசைன் டிசைன் ஓகே, சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து ரேட் எவ்வளோ?
Seven twenty five
இப்போ செவன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து இப்போ இந்த கயல் மட்டும்தானா இல்லை சன்ஃப்ளவரு?
எல்லாமே செவன் டுவெண்ட்டி ஃபைவ் சாம்பிள் இதை ஜி ஃபுல்லாக. கலர் கலர் சார்ட் நிறைய இருக்கு.
ஓகே, ஸோ இதில் எல்லாமே இந்த மாதிரி டிசைன் இருக்குது.
அவன் இந்த மாதிரி டிசைன் நான் சாம்பிள் தான் காட்டுறேன் உங்களுக்கு.
சூப்பராக இருக்குது.
டிசைன் நிறைய இருக்குது இதில்.
Okay, seven twenty five ஆனால் rate.
Seven twenty five wholesale rate G.
இதெல்லாமே ஹோல்சேல் ரேட்டு. மினிமம் எவ்வளோ வாங்கணும்?
மூவாயிரம் ரூபா.
மூவாயிரமா?
மூவாயிரம் ரூபா நிறைய.
நேரில் வந்தால். இது எப்பவும் ஒரே மாதிரி தான்.
Online purchase five thousand. ஆமாம், நீங்கள் வாங்க.
ஓ, சூப்பர்.
உமங் உமங் ஐட்டம்.
உமங் உமங் அப்படின்னு ஒரு ஐட்டம்.
ஆமாம் ஆமாம்,
கேட்லாக் பார்த்தா நல்லா செமையாக இருக்குது. அதே போல் சேரீயும் இருக்குது. ஓகே, இது எவ்வளவு?
எழுநூற்றி முப்பது.
எழுநூற்றி முப்பது. இந்த தடவை எல்லாமே வந்து இப்போ இந்த ரேட்டு தானா?
ஆமாம்.
இப்போ நம்ம இது பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு வந்து அறநூறுவாலேருந்து ஆயர்ரூவா அந்த மெட்டீரியல் தான் பார்க்குறோம் இப்போ இந்த வீடியோவில் ஃபுல்லாக. அந்த காசுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரொம்பவுமே கிராண்டாக இருக்கும் எல்லாமே. இப்போ பாருங்கள், இது வந்து ஷைனிங் இருக்குது,
ஷைனிங் இருக்கு, ஃபுல் ஸ்டோன் இருக்கு ஜி.
ஸ்டோனும் இருக்குது. ஆமாம், ஸ்டோனும் இருக்குது, ஷைனிங் இருக்குது.
அப்புறம் இது மேலே
பார்டரில் பாருங்கள், cutting cutting with stone.
cutting border, Full stone.
இது கொஞ்சம் நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க, அந்த ஸ்டோன் பார்ப்போம்.
இது பாருங்க, ஃபுல் ஒர்க் ஸ்டோன்.
அழகு, ஆஹா செமையாக இருக்குது. ஆ,
அப்ப இது ஜாக்கெட்டில் இது ஜாக்கெட்.
இது இது வந்து உங்களுக்கு ஜாக்கெட்டு. ஜாக்கெட் வந்து பிரிண்ட்டுன்னு நினைக்கிறேன். பிரிண்ட்டு ஷைனிங், ஆனால் ஃபுல் ஷைனிங்.
ஆமாம், பிரிண்ட் பிரிண்ட்
பார்டரில் கைக்கு இப்படி வரும். ஓகே, ஸோ வேறு சேலையில் இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ கலர்ஸ் வந்து இதில் வந்து ஒரு நாலு கலர் இப்போ வச்சுருக்காரு சாம்பிளுக்கு.
சாம்பிள்.
எவ்வளோ அது ரேட்டு?
எழுநூற்றி முப்பது.
எழுநூற்றி முப்பது. ஓகே, நெக்ஸ்ட் மோக்ஷ். மோக்ஷ் மோக்ஷ் அப்படின்னு சொல்லி ஒன்று.
மாக்ஸ். ஆமாம்,
பார்டர் கட்டிங்கில் கொஞ்சம் வந்து ஓவர் கட்டிங் பண்ணியிருக்காங்க இந்த மாதிரி. ஆனால் சின்ன சின்னதாக தான் இருக்குது.
மாக்ஸ் ஐட்டம் மாக்ஸ்.
ஆனால் துணி
இது
துணி வந்து சாட்டின் டைப்பில் இருக்குது. சாட்டின் டைப் துணி. எவ்வளோ அது?
அறுநூற்றி நாற்பது.
So six forty.
Six forty
இந்த மாதிரி தான் கலர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. சூப்பராக இருக்குது. Six forty.
Six forty பாருங்க கலர்.
அந்த இது காட்டுப்பா. வாவ், சூப்பராக இருக்குது. நல்லா வந்து ஷைனிங்காக இருக்குது. சேலே ஷைனிங்காக இருக்கும் இந்த மாதிரி. Six forty.
Six forty.
இப்போது ரியா அப்படின்னு ஒரு சேலை இல்லையா?
ஆமாம்,
ஓகே, இது வந்து என்ன சேலை?
ரியா ரியா ஜிமுஜி
ஜிம்முஜி. அது என்ன ஜிம்முஜி?
தோணி ஜிமுஜி.
ஜிம் ஜிம்முஜி சேலை அது என்ன ஜிம்முஜி சேலை? சரி, ஓப்பன் பண்ணி காட்டுங்க பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரியா அப்படின்னு சொல்லி ஒரு சேலை திறந்து காட்டுறாரு. இந்த சேலை வா, இங்கே பாருங்க. இது முந்தி, இது உடல்.
இது முந்தி ஸ்டோன் ஃபுல்
உடலில் வந்து பூ கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. அதில் ஃபுல்லாக வந்து இங்கே எடுங்க பார்ப்போம். அது ஜெரோஸ்கி கல் தான். குட்டி குட்டி கல்லே வந்து நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்டர் வந்து இந்த மாதிரி வந்துருக்கு.
பார்டர் ஃபுல்லாக வரும்,
ஓகே, பார்டர் வந்து கலர் கல் இருக்குது, ஒரே கலர் இல்லை இல்லை.
ஒரே கலர் வராது. இது Jacket G,
okay, so இது வந்து இது ஜாக்கெட்டு.
இது ஜாக்கெட்.
ஜாக்கெட்டுக்கு கைக்கு இந்த டிசைன் வந்துடும். ஓகே, சூப்பராக இருக்குது. இது எவ்வளோ ரேட்டு?
இது தொள்ளாயிரத்தி பத்து ரூபா.
தொள்ளாயிரத்தி பத்து ஏறிக்கிட்டே போகுது ரேட் எல்லாமே. ஏன்னா நம்ம வந்து இந்த தடவை வந்து விலை உயர்ந்த சேலைகளை வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு, ஆமாம், விலை அதிகமான சேலைகள் என்னவோ அந்த லிஸ்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இது ஃபுல்லாக ரம்ஜான்
இது தொள்ளாயிரத்தி பத்து. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி வேலைப்பாடும் துணியும் இருக்குது.
தொள்ளாயிரத்தி பத்து ரூபா. இது பாருங்க, சில்வர் காயின்.
சில்வர் காயின் அப்படிங்கிற சேலையை வந்து பார்க்குறோம். இது வந்து கொஞ்சம் சாட்டின் டைப்லேயே கொஞ்சம் இருக்குது. பட் வந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒர்க்கு நெருக்கமாக வச்சு டிசைன் இருக்குது. சில்வர் காயின் கலர் எல்லாமே dark colour, dark colour matching, ஃபுல்லாக டார்க் கலர் மேட்சிங்.
இதை கலர் சார்ட் ஃபுல்லாக dark colour matching.
நிறைய டிசைன் நிறைய இருக்கும்.
டிசைன் நிறைய வரும்.
கொஞ்சம் திருப்பி போட்டு காட்டுங்க. உடல் ஃபுல்லாக குட்டி குட்டி கல் இருக்கும், அவ்வளோதான், ஒரே மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஸோ இது எவ்வளவு?
அறுநூத்தி இருபத்தஞ்சி.
அறுநூற்றி இருபத்தி அஞ்சு, சிக்ஸ் டூ ஃபைவ். அடுத்து வர்ற சேலை அந்த பேரை கேட்டாலே அதிருது. வேட்டையன், வேட்டையன் சேலைகள் சூப்பராக இருக்குது.
வெட்டியான்
Colour green, pink, brown, chocolate, so இந்த மாதிரி கலர்ஸாக இருக்குது. சூப்பராக இருக்குது. இது எல்லாமே வெரைட்டியாக இருக்குது. பார்டர் வந்து வித்தியாசமாக இருக்குது. குட்டி குட்டி ஸ்டோன் டைப்பு.
ஸ்டோனு எம்ப்ராய்டிங் வரும்.
ஆமாம், பார்டர் கொஞ்சம் லைட்டாக எம்ப்ராய்டரிங் சாயலில் இருக்குது. அது ஒன்று எடுத்து பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
பாருங்க, சாஃப்டாக இருக்குது.
சாஃப்ட் பூனம், இது பூனம் அமர்தீப், இது அமர்தீப் கம்பெனி இது.
அமர்தீப் அமர்தீப் இது போனோம். இது
ஆ இது வந்து சாஃப்ட் பூனத்துலேயே ஃபேன்சி. இது எவ்வளோ இருக்கும் ரேட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ரெண்டு படமும் பார்டர் வருது.
ரெண்டு பக்கம் பார்டர் வரும், ஸ்டோன் வரும். இது
ஆ ரெண்டு சைடு மேலேயும் ஸ்டோன் வந்திருக்கு, ரெண்டு சைடும் ஸ்டோன் வந்திருக்கு.
ஆமாம், ரெண்டு ஆமாம், ரெண்டு சைடு தான்.
அப்படியே இப்போ காட்டுங்க, ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ப்ளவுஸ் எப்படி இருக்குது? இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள்.
இது பாருங்க, ரெண்டு பக்கம் தான் இது வரும்.
சூப்பர் சாஃப்ட்டு எல்லாமே. ரெண்டு பக்கம் இது வந்துடுது, உங்கள் கைக்கும் இது வந்துடும். செம்மங்க. பூனம் மாதிரியும் இருக்கும், ஃபேன்சி மாதிரியும் இருக்கும். நல்ல கலரு. வேட்டையன் சேலைகள் பாருங்கள். இதுதான் கேட்லாக். புடவை கட்டினா அப்படி இருக்கும். நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது ராகினி சேலைகள்.
ராகினி
ராகினி சேலைகள், எல்லா ராகினி சேலையும் பாருங்கள், செம்ம டார்க்காக இருக்குது. டார்க் கலர் கலெக்ஷன்ஸ். இது ஏன் டார்க்காக இருக்குது அப்படின்னா ஃபுல்லாக கலர் ஸ்டோன்ஸ், கலர் ஸ்டோன்ஸ்க்காக தான் இவங்க வந்து டார்க் கலரில் செட் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது வந்து கேட்லாக்கு. கேட்லாக்கில் அந்த அழகு தெரியல. பட் வந்து இது வந்து சேலையில் வந்து உங்களுக்கு தெரியுது பாருங்கள். செம்மையாக இருக்குது, நிறைய இருக்குது. அடேங்கப்பா, ஃபுல்லாக இருக்குது ஸ்டோனு.
ஃபுல்லாக ஸ்டோன்.
சான்ஸ்லெஸ். ஆஹா, உள்கட்டமைப்பு மட்டும் இல்லை, உள்கட்டுக்கு மட்டும் இல்லை, மற்றபடி வந்து ஃபுல்லாக வந்து பெரிய பூ, மல்டி கலர்.
இது ஜாக்கெட்.
ஜாக்கெட்லேயும் கல் இருக்குது.
ஆமாம்,
ஃபுல்லாக கலருங்க, ஃபுல்லாக கல், ஃபுல் கல் சேலை. எவ்வளோ?
ஆயிரத்தி நூற்றி ஐம்பது.
ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. இப்போ தெரியுதா ஏன்னு இவ்வளோ கல் இருக்கிறதுக்கு காரணம்? ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து சந்தோஷ் சேலைகள்.
சந்தோஷ்.
சந்தோஷ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சேலைகள் தான். இந்த சேலை வந்து எல்லாமே டார்க் கலர் தான் இருக்குது.
பெரிய பெரிய ஸ்டோன் வரும் இதில்.
பெரிய பெரிய ஸ்டோன். இது வந்து உங்களுக்கு எல்லோ டைப்.
இதை வெல்வெட் பார்டர் வரும்.
ம் பார்டர் வந்து வெல்வெட்,
வெல்வெட் பார்டர், வெல்வெட் இது அப்புறம் ஸ்டோன் வரும் வெல்வெட் பார்டரில்.
அதில் வந்து ஸ்டோன் போட்டிருக்காங்க.
ஆமாம்,
இந்த ஸ்டோன் வந்து எல்லாமே கொஞ்சம் வந்து பெரிய கல்லாக இருக்குது. எல்லாம் வந்து அந்த எல்லோ டைப் கலர், இந்த இந்த மாதிரி தான் இருக்கும்.
இது அப்புறம் கலர் ஷார்ட் வரும் ஃபுல்லாக. இது
ஸோ இதெல்லாம் கலர் ஷர்ட் எல்லாமே டார்க் கலர் தான்.
நான் சாம்பிளில் காட்டுறேன்.
நூற்றி ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு, one one seven five, ஆயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு.
One one seven five.
இது என்னது?
ஹாயா ஹாயா ஐட்டம் லக்ஷ்மி பூஜா.
என்னது லக்ஷ்மி பூஜாவா?
ஆமாம், ஹாயா ஹாயா ஐட்டம் பார்க்கலாம் பாருங்க.
ஹாயா, இதுதான் ஹாயா ஐட்டமா?
ஹாயா ஐட்டம்
ஓஹோ, ஓகே. எப்படி இருக்கு பாருங்கள் ஹாயா ஐட்டமு.
பெரிய பெரிய ஸ்டோனுக்கெல்லாம் வரும் இது.
ஸ்டோன் வந்து நிறைய வந்து இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்
இது எப்படி சொல்கிறது நான் உங்களுக்கு, பூ மாதிரி இல்லாமல் லைன் லைனாக வந்து ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குது. ஆனால் வந்து ஹைட்டாக இருக்குது. அதாவது பார்டருக்கு மட்டும் இல்லாமல் இங்கே திருப்பி காட்டுங்க பார்ப்போம்.
பாருங்க, ஃபுல்லாக வரும் ஸ்டோன்.
ஐயோ, ஃபுல்லாகவே வந்துடும் போல இருக்குது இந்த மாதிரி.
ஆமாம்,
ஓகே, டிசைனே கல்லாக வச்சுருக்காங்க.
டிசைன் ஃபுல்லாக. இதை பாருங்க, நான் சாம்பிள் காட்டுறேன்.
கல்லுலேயே கல்லுலேயே டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து எல்லாமே ஹெவி ரேஞ்சு பார்த்துட்டு இருக்கோம். அதாவது வந்து ஆயிரரூவா எண்ணூறுரூவா இந்த மாதிரி ஐட்டம் பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து அந்த ஹெவினஸ் வந்து கஞ்சத்தனம் பண்ணாமல் ஃபுல்லாக இருக்குது.
பாருங்க, ஸ்டோன் எப்படி இருக்கு.
நமக்கு வந்து வீடியோவில் வந்து அந்த இது சரியாக தெரியலை.
நம்ம ஏற்கனவே இருக்குது.
இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே ஸ்டோன் தான், கம்ப்ளீட்லி ஸ்டோன்.
பாருங்க, ஆயிரத்தி இல்லை ஜி, சிக்ஸ் நைன்டி ஃபைவ்.
என்ன ஆயிரத்தி ஆ ஓ சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் தானா?
ஆமாம்,
என்ன பார்த்தா நீங்கள் ஹெவி காட்டிக்கிட்டே இருக்கீங்க திடீர்னு.
ஹேவி பாருங்க இப்போ சார் இருக்கேன். சிக்ஸ் நைன்டி ஃபைவ் மார்க்கெட்டில் கிடைக்காது இது ரேட்டு.
ஆ
ஆமாம், லக்ஷ்மி பூஜா ஐட்டம் இது.
லக்ஷ்மி பூஜா ஐட்டம்ங்கிறனாலயா?
ஆமாம், இது ஸ்டோன் பாருங்க ஜாக்கெட்டில்
ஜாக்கெட்டில் வந்து கைக்கு வந்துடும். ஓகே, கைக்கு வந்துடும்.
பன்னெண்டு கலர் மேட்சிங் வரும் இது.
உடல் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி டிசைன் இருக்குது. சான்ஸே இல்லைங்க. இது வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. அதாவது வந்து ஹெவி ஹெவியாகவும் இருக்குது.
சிக்ஸ் நைன்டி ஃபைவ். இதை சாப்பிட்டு போனதுல இது சாஃப்ட் ஐட்டம்.
சாஃப்ட்டு பூனம் பூ சாஃப்ட்டு பூனத்தில் வந்து இது மெட்டீரியலு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஃபுல் கல் தான், எல்லாமே ஸ்டோன் ஃபுல்லாக இருக்குது.
ம்
அறநூற்றி எழுபத்தஞ்சி, அதாவது மீடியம் ரேட்டு, ஹெவியும் இல்லாமல் லோவும் இல்லாமல் அறநூற்றி எழுபத்தஞ்சிலேயே வந்து உங்களுக்கு கிராண்டாக கிடச்சிருது.
அறுநூத்தி எழுபத்தஞ்சு.
இப்போ நம்ம பார்க்குற சேலைகள் எல்லாமே ஆஸ்கார். அந்த பேர் வந்து ஆஸ்கார்.
ஆஸ்கார்
நம்ம ஆஸ்கார் வாங்க முடியுமா? அட்லீஸ்ட் ஆஸ்கார் சேலையாவது வாங்குவோம். இதில் ஹேண்ட் ஒர்க்கு சேலை அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஹேண்ட் ஒர்க்,
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இந்த பார்டர் வந்து உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க் அப்படின்றாங்க.
பெரிய பெரிய ஸ்டோன் வரும்.
அது பார்த்தா அப்படி தான் இருக்குது கொஞ்சம். இது வந்து கொஞ்சம் இது பண்ணுங்கள், இப்படி ஷைனிங் இருக்குது.
ஷைனிங்
இப்படி இப்படி பண்ண ஷைனிங் இருக்குது. நல்லா பண்ணுங்கள், நல்லா பண்ணுங்கள். ஷைனிங் தெரியணும்.
பாருங்க,
ஃபுல்லாக ஷைனிங் தெரியுது. அந்த ஷைனிங் வந்து எப்படி இருக்குன்னா சின்னதாக ஸ்ட்ரைப்ஸு நல்லா வந்து அழகாக இருக்குது.
பார்டர் பார்த்தீங்களா?
அது அது அதுக்கு மேலே அந்த டிசைன் இருக்குது. பார்டரு, இந்த டிசைனு, இது எல்லாமே இருக்குது. இது கொஞ்சம் வேலைப்பாடு அதிகமாக தான் வந்து மைன்யூட்டாக இருக்குது இந்த ஒர்க்கு. இந்த பாருங்கள், இந்த அந்த ஷைனிங் பாருங்கள்.
நிறைய இருக்கு ஒரு கேஜி.
ஷைனிங் என்ன ரேட் நீங்கள் அதிகமாக சொல்லிடுவாங்களோ? என்ன எவ்வளோ ரேட்டு?
ஆயிரத்தி நூற்றி ஐம்பது.
அதான் ஆயிரம் தாண்டிடுச்சு. ஆயிரத்தி நூற்றி ஐம்பது.
ஆமாம், இது ஜாக்கெட்டில் ஹேண்ட் ஒர்க் ஜாக்கெட் இது வரும்.
ம் அது ஓகே. அதை நம்ம ஃபஸ்ட்டு சொன்னோம். இந்த ஷைனிங் தான் எனக்கு வந்து பெரிய விஷயமா இருக்குது. நல்லா இருக்குது ஷைனிங். அதாவது வந்து ரொம்ப அடிக்காமல் டீசெண்டாக இருக்குது. அதே சமயத்தில் வந்து இந்த பூவும் அழகழகான பூலாக பூவாக இருக்குது. இது நல்லா இருக்குது. ஆனால் இதில் வந்து கேட்லாக்கில் பார்க்குறப்போ, இந்த மாடல் பார்க்குறப்போ அந்த இது தெரியலை. அந்த உடுத்துனா தெரியும்னு நினைக்கிறேன் அந்த ஷைனிங். ஓகே, ஆனால் நல்லா இருக்குது. ஆயிரத்தி நூற்றி ஐம்பது.
ஆமாம்,
அடுத்த சேலை
சில்வர் கோல்டு, Silver gold model.
என்னது இது? Silver gold. அடுத்தது ஓகே. அதில் கலர்ஸு
இது கலர் ஆறு கலர்.
ஆறு கலர் இருக்குது. ஓகே பாடுறா, செம்ம கிராண்டாக இருக்குது. ஆஹா, இந்த இது பார்டரில் இலை வந்து நல்லா சூப்பராக கீழே மேலே போட்டிருக்காங்க. செம்மையாக இருக்குது. சில்வர் கோல்டு இருங்க, அந்த கேட்லாக் ஷைனிங் அடிக்குது, அதை எடுத்து பார்ப்போம். டிசைன் உடலில் வந்து இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஜிக்ஸாக் இந்த மாதிரி இருக்குது டிசைனு. இது பச்சை, மெரூனு, க்ரீனு, ப்ளூ. இங்கே பாருங்கள் கேட்லாக். இப்போ ஷைனிங் இல்லாமல் காட்டுறேன். சூப்பராக இருக்குது. இது வந்து ப்ளைன் வரும். அந்த சோழி ரவிக்கு வந்து ப்ளைன் வரும், கைக்கு வந்து அந்த டிசைன் வரும்.
இது பாருங்க சாம்பிள் சார், சாம்பிள் பாருங்க எப்படி இருக்கு.
சூப்பராக இருக்குது. இந்த ஒரு காட்டுறாரு பாருங்கள். வாவ், செம்மையாக இருக்குது.
எல்லாம் செம்மையாக இருக்கு. ஃபுல்லாக ரம்ஜான் மாடல். வாங்க மாமி மாமா மாடல் பாருங்க.
எல் எல்லாருமே வரணும். ம் எவ்வளோப்பா அது?
இது செவன் ஃபிஃப்டி.
செவன் ஃபிஃப்டி, எழுநூற்றி ஐம்பது ரூபா.
ஆமாம், எழுநூற்றி ஐம்பது.
வாவ், இங்கே பாருங்கள். அதாவது வந்து இது உடலில் அதுவும் வந்து உங்களுக்கு மேலே ஸ்டோன் இருக்குது.
இது பாருங்க, இது ஜாக்கெட்
இது ரவிக்கைக்கு, ஜாக்கெட்டுக்கும் வந்து ஸ்டோன் வருது கைக்கு.
ஸ்டோன் வரும்.
ஓகே, நம்ம ஆல்ரெடி நம்ம கேட்டலாகில் பார்த்தோம். சூப்பராக இருக்குது.
Seven fifty.
Seven fifty தான். சூப்பர் சூப்பர் சேலை. இப்போ என்ன சேலை?
அனிகா அனிகா மாடல் பாருங்க ஜி.
ஒரு தடவை சொல்லுவேன்.
அனிகா
ஆ, அனிகா சேலை. Okay, super. ம் இதுதான் அனிகா சேலை.
அனிகா
இந்த மாடல் பாருங்கள் எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி வரும் பார்டரு. அதுக்கப்புறம் உடல் ஃபுல்லாக லைன் லைன்மாக வருது.
ஃபுல்லாக வரும்.
ஃபுல்லாக லைன் பாருங்கள், இந்த மாதிரி லைன்ஸ் தான். ஆனால் அதில் வந்து multi colour, multi colour stone.
Melt இல்லை, கலர் colour stone வரும் ஜி.
Anika இல்லை, மல்டி கலர், எல்லா கலரும் அதுதான் மல்டின்னு சொன்னேன்.
ஆமாம், மெல்ட்டிங். ஆ,
பார்டரில் இந்த மாதிரி பூ இருக்கும்.
அது வந்து நம்ம இப்போ இதில் பார்த்தோம். சூப்பராக இருக்குது. ரெட்டு ப்ளூ இந்த மாதிரி ஸ்ட்ரைட் கலர்ஸ் தான். இது வந்து க்ரீனு நல்லா இருக்குது. அனிகா எவ்வளோ?
எட்நூற்றி எண்பது,
எட்நூற்றி எண்பது, eight eight zero.
Eight eight zero.
Okay, எண்ணூற்றி எண்பது ரூபாங்க.
பாருங்க,
அருமையான சேலை. இதுவும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்னு சொல்லி ஓகே புள்ள ரொம்ப ஆர்வமாக காட்டுறாரு.
ஃபுல்லாக ரம்ஜான் டேஸ்ட் மாடல்.
ஆ பாருங்க, இதே போல் கஸ்டமர் வந்தாலும் காட்டணும்.
ஆமாம், இது பாருங்க எப்படி இருக்கு. ஆமாம், இது பாருங்க.
கஸ்டமர் வந்து ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது கண்டிப்பாக. ஏன்னா கஸ்டமர் ஆமாம் வீடியோவில் தான் ஓப்பன் பண்ணி காட்ட முடியும்.
இப்போ சாம்பிள் தான் காட்டுறேன் ஜி, அப்புறம் டைம் கிடைக்காத. ஆமாம், வீடியோவில் காட்டுற சாம்பிள்.
சாம் என்ன ரீட்டைல் கடை மாதிரி அப்புறம் ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது.
ஆமாம்,
ஏன்னா சும்மா பக்கத்து பின்னாடி பின்னாடி வந்து கஸ்டமர் நின்றுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாரையும் கவனிக்கணும் அப்படிங்கிறப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறது கஷ்டம்.
இது பாருங்க.
Okay, super. So இவங்க கடையில் வந்து த்ரீ தௌசண்ட் வந்து நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம். ஃபைவ் தௌசண்ட் ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்து ஆன்லைன் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஓகேப்பா, என்ன சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். நெக்ஸ்ட்டு பிக் பாக்ஸா?
பிக் பாக்ஸ். ஆமாம்,
பிக் பாஸ். நெக்ஸ்ட்டு சேலை big box, Bigg Boss. Okay, இது என்னது?
தொள்ளாயிரம் ரூபா.
தொள்ளாயிரம் ரூபா, நைன் ஹண்ட்ரட்.
ஆமாம், இது நைன் ஹண்ட்ரட், இது தொள்ளாயிரத்தி எண்பது.
ஓகே ஓகே, இல்லை டே ரேட்டு மாறுதா அது?
நான் இது வேறு மாடல், இது வேறு மாடல் அது.
இது வந்து இது வந்து எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் இது வந்து எவ்வளோ?
ஆமாம், தொள்ளாயிரத்தி எண்பது,
தொள்ளாயிரத்தி எண்பது. இது
இது தொள்ளாயிரம் ரூபா.
ஓகே, பிக் பாஸ் வந்து நைன் ஹண்ட்ரட், தொள்ளாயிரம் ரூபா.
அடுத்து இதை பாருங்க. ஆமாம்.
Okay, super.
ஃபுல்லாக இப்போ வீடியோ நான் ஒரு ஹெவி ஐட்டம் காமிச்சிருக்கேன். ரெண்டாவது வீடியோ வரும்போது உங்களுக்கு விலை கம்மியில் கூட இருக்கும். உங்களுக்கு எல்லா ரேஞ்சில் வேணும் கிடைக்கும். சேலை வந்து பூனம் சேலை, சாஃப்ட் சேலை, அந்த மாதிரி ஃபேன்சி சேலை, காட்டன், எல்லா பட்டு சேலை, லெகின்ஸு, டாப்பு, நைட்டி, பாவடை, ப்ளவுஸ் எல்லா ரகம் நம்ம கடையில் நீங்கள் வந்து டெக்ஸ்டைல் என்ன இருக்குதுங்க அந்த மதுரை சுப்லக்ஷ்மிக்கு விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய வெரைட்டி வச்சுருக்கோம். ஒன்று ஒன்றா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஐட்டம் வந்திருக்கு. இன்னும் அடுத்து ரம்ஜான் அடுத்து ஆரம்பிச்சிடும். ஒன்றாந்தேதியில் நிறைய வெரைட்டி இன்னும் வரும். இப்போ கூட நம்ம சரக்கு நிறைய இறங்கியிருக்கு. வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். வணக்கம்.